என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் வந்து மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவாக சொல்கிறேன். இந்த பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே அப்பா இது ஒரு பெரிய டாப்பிக்காக வச்சுக்கிட்டு யூடியூப்லேயும் டிவிலையும் அதுலேயும் இதுலேயும் தோஷம்னா பிரம்மஹத்தி தோஷம்னா பெருசாக பேசி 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 பூம் பண்ணி பூம் பண்ணி பூம் பண்ணி இல்லாத தோஷத்தை உருவாக்கி விட்டுறாங்க. மேபி இருக்கட்டும், அப்படியே பிரம்மஹத்தி தோஷமாகவே இருந்தாலும் கூட ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வாழ்க்கையில் வந்து அது குற்றம் செய்யாத மனிதர்கள் யாருமே கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் குற்றத்தை அனுபவிச்சா தான் அது அந்த குற்றம்னு ஒன்று இருந்தால் தான் நீங்கள் வாழ ஆரம்பிக்கும். குற்றமே இல்லாமல் நான் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நீங்கள் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு குற்றம் ஒரு குறைன்னு ஒன்று இருந்தால் தான் அதை சரி பண்ணுறதுக்குண்டான முயற்சிகளோ அதை அடைவதற்குண்டான ஞானமோ அறிவோ உங்களை பெருகிட்டே இருக்கும். அப்படின்னா தான் நீங்கள் கடவுளை தேடி அடைய முடியும். ஏன்னா கடவுளை உங்களை அப்படி தான் படைப்பார். நீங்கள் வந்து எல்லாத்தையும் நிறைவாக யாருக்கும் கொடுத்துட மாட்டார். எல்லாருக்கும் நிறைவாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவன் வந்து கடவுளுக்கு கடவுளே எடுத்து வித்துட்டு போயிடுவான். ஸோ அதனால் எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் கர்மத்தை தீர்ப்பதற்காக ஒரு குறை ஒன்றை வைத்து தான் வாழ்க்கையில் ஜீவனத்தை நடத்தி செல்வார். சரி, பார்ப்போம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு தெய்வத்தை பற்றி இந்த பதிவில் பேச போகிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இது தேவர்களை வந்து அரக்கர்களிடமிருந்து காப்பாற்றுவதற்காக ஈசன் எதற்குமே நாமே அழிப்போம், யாரும் போக வேண்டாம், நாமே அழிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கர்வத்துடன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிரம்மையாக குண்டம் அமைத்து அக்னிக்கு இணையாக தவம் புரிய அக்னி குண்டம் குளிர்ந்து அதனின்று அழகிய வடிவமான திலோத்தமை வந்து வரா. அந்த அக்னியிலிருந்து அவள் அழகில் மயங்கி அவள் வந்து பின்னே சிவன் போகிறார். ஈசன் பிரம்மனையும் திலோத்தமையும் பார்க்க பிரம்மனின் ஐந்தாவது தலை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு. அப்போது கைலையின் வாயிலை வந்து அடைந்த பிரம்மனை பார்த்த பார்வதி என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈசனா இது என அப்படின்னு சொல்லி அவ வந்து பிரமிக்கிறார். பிரம்மன் கேலியாக சிரிக்க ஈசன் தன் மூன்றாவது கண்களை திறக்க அக்னி வந்து கமழ்ந்து ஈசன் பிரம்மாவின் சிரசில் ஐந்தாவதாக ஒட்டி கொண்டிருக்கிற ஆடிக்கொண்டிருந்த தலையை வந்து கிள்ளி பிரம்மனுடைய அலறல் சத்தம் ஓசை கேட்ட சரஸ்வதி பிரம்ம கபாலம் ஏந்தி இருக்கக்கூடிய ஈசனை பார்த்து என் கணவர் சிரசை செய்த அதாவது அந்த தலையை பிடிந்த அந்த காயங்கள் எல்லாம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா சனி சிவனுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷமாக மாறுது. இனி அன்ன ஆகாரமின்றி சுடலை சாம்பலை புசித்து பசி ஆற்றிக்கொள்ளுங்கள் என சரஸ்வதி தேவி சாபமிடுகிறார். இப்போ பார்வதி முகம் வந்து கோர முகமாக மாறி தலைவரி கோலமாக விஷ்ணுவை மனதில் நிறுத்தி அவர் காட்டிய ஏரிக்கரையில அமைந்து மலையனூர் மண்ணில் அமர்ந்து கண்களை சுழற்ற சூறைக்காற்று கிளம்பி அன்னையை வந்து அந்த மண் வந்து அந்த அன்னையை வந்து சுற்றி கொள்ளுது. அதாவது பார்வதி தேவி வந்து அந்த மண் வந்து எல்லாம் சுற்றி கொள்கின்றது. இது அங்கே போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, புற்று காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு பாம்பு அங்காளம்மனாக, அதாவது புற்று வருவாய் பாம்பை குடைத்து, அதாவது புற்றுனுடைய அமைப்பில், அதாவது நான் அமைப்பில் அந்த தேவி வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா, பார்வதி தேவி என்ன பண்ணுறா அப்படின்னா, பாம்பை வந்து குடையாக கவிழ்த்து அமர்ந்து, நான் சரஸ்வதியின் சாபத்தால் இங்கே இருக்கிறேன், பரமனின் தோஷம் பிரம்மஹத்தி தோஷம் போக்குறவதற்காகவும் வந்தமர்ந்த அன்னையை வழிபட தோஷங்கள் எது இருப்பினும் நீங்கி வேண்டியவை எல்லாம் வந்தடையும். அமாவாசை இரவு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பூஜை சிறப்பாக நடைபெறு நடைபெறுகின்றது. சுடுகாட்டு சாம்பலும் புற்று மண்ணும் குங்குமம் தான் வந்து இங்கே பிரசாதம். ஸோ அந்த அங்காளம்மன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு அங்காளம்மனாக தெரியும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியும் அங்காளம்மன் வந்து மேல்மலையனூர் அங்காளம்மன் எவ்வளோ ஒரு சக்திங்கிறது தெரியும். ஆனால் அது ஒரு வரலாறாக பார்க்கும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் ஈசனுடைய ஒரு விளையாடலாக இது வந்து, ஏன்னா இந்த ஒரு தேவியை உருவாக்கணுங்கிறது அவருடைய எண்ணம். அதனால் அவரே ஒரு பிரச்சனையை உருவாக்கி, அதனால் அவரே ஒரு இறைவனாக வந்து தேவியினுடைய கோபத்துக்கு தூண்டி விட்டு அந்த தேவியை வந்து சரஸ்வதியினுடைய சாபத்தை நிவர்த்தி பெறுவதற்காகவும், சரஸ்வதியினுடைய சாபத்தை வந்து ஈசன் வாங்கி அந்த ஈசனுடைய சாபத்தை வந்து பார்வதி தேவியை வந்து நிவர்த்தி பண்ணுவதற்காகவும், இப்படி பலவிதமான திருவிளையாடல்களை எல்லாம், அதுக்கு பேர் தான் திருவிளையாடல்நாதன் அவர் பேர். எல்லா வேலையும் அவரே செஞ்சு கடைசியில் அவரே தீர்த்து வைப்பார். அதில் அந்த அங்காளம்மனாய் வந்து பார்த்திங்கன்னா புற்று வருவில உருவாகி மேல்மலையனூர் அங்காளம்மனமாக சாரி மேல்மலையனூர் அங்காளம்மனாக சக்தி பெற்று அங்கே வீட்டிருக்கின்றால். இது மிக முக்கியமாக இந்த பிரம்மனுடைய தலையை வந்து கொய்ததுனால அந்த ரணம், அந்த தோஷம் வந்து பார்த்திங்கன்னா உயிர் சிதைவில்லையே, அதனால் வந்து பிரம்மஹத்தி தோஷம் வந்து இறைவனுக்கு வந்து வருகின்றது. அதனால் இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறவங்க தயவு செய்து பயப்படாதீங்க. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த தேவியை வந்து மூணு அமாவாசை கண்டிப்பாக நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து அங்கே கொடுக்கக்கூடிய சாம்பல் மண்ணோ குங்குமமோ இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து டெய்லி நீங்கள் அங்காளம்மனை வழிபட்டீங்கன்னா போதும், நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உருவாக்க முடியும். அமாவாசையில் தான் போகணுங்கிறது கிடையாது. டைம் இருந்தால் அமாவாசை போங்க, அப்படி முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை போங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தோணும் தோணுதோ தயவுசெய்து போயிட்டு வாங்க. இப்போ அமாவாசைக்கு தான் போகணுங்க, அமாவாசை அன்றைக்கி தான் அந்த அம்மா வந்து காட்சி கொடுப்பா அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. எந்த தெய்வமுமே இந்த நாளில் வந்தால் மட்டும்தான் நான் உங்களுக்கு கதவை திறப்பேன், ஆசீர்வாதம் பண்ணுவேன் அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அதாவது அந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரக கதிர்வீச்சுகளுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும் பொழுது அம்மனுடைய இந்த தெய்வங்களுடைய கற்சிலைகளோ அந்த தெய்வங்களுடைய உருவங்களோ உக்கிரமாக இருக்கும். அதே மற்ற நாட்களிலும் செல்லும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய ஆற்றல் அங்கேயே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக அமைதியாக வந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ பித்ருதோஷத்துலேருந்து மிக முக்கியமாக இந்த பித்ருதோஷத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, எது சொன்னாலும் மண்டையில் போகாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் கடு கடு கடுன்னு இருப்பாங்க. மூஞ்சில் ஒரு சிரிப்பு இருக்காது, ஒரு புன்னகை இருக்காது, முகம் வந்து பார்த்திங்கன்னா வாடி நிலையில் இருக்கும், ஏதோ ஒன்று இழந்த மாதிரி பறித்து வைக்க மாதிரி உட்காந்துருப்பாங்க.
எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது தின்னுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிரம்மஹத்தி தோஷங்களை பற்றி பேசலாம். ஸோ இதெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு, அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி செய்வதற்கு இது எங்கே இருக்குது அப்படின்னா திண்டிவனம் செஞ்சி சாலை இருக்கு இல்லையா, திண்டிவனம் செஞ்சி சாலையின் நடுவே வந்து பார்த்திங்கன்னா பிரியக்கூடிய சாலையிலேருந்து பாஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. இந்த தேவியை தரிசனம் செய்தாலே போதும், கண்டிப்பாக வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் நிவர்த்தி செய்து கொடுக்கிறாள் இந்த அன்னை. கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, வாழ்க்கையில் சகல மாற்றம் கண்டிப்பாக மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி நிவர்த்தி செய்து கொடுப்பாள். போகும்போது கண்டிப்பாக ஒரு தட்டில் வந்து சிகப்பு கலர் புடவை இல்லை பச்சை கலர் புடவை வச்சு ஒரு டஜன் வளையல், மஞ்சள், தாலி கயிறு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம், ஆறு வகையான பழம் இல்லை அஞ்சு வகையான பழத்தை வச்சு மாதுளம்பழம், ஆரஞ்சு, அதே மாதிரி சாத்துக்குடி, இது மாதிரி வாழைப்பழம், இது மாதிரி வெத்தலை பாக்கு, மல்லிகைப்பூ இதெல்லாம் வச்சு அம்பாளுக்கு வந்து உங்கள் பேரில் அர்ச்சனை சொல்லி படைச்சிட்டு ரெண்டு தேங்காய் எடுத்துகிட்டு போங்க. ஒரு தேங்காயை வந்து அங்கே உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி உடச்சிருங்க. இன்னொரு தேங்காயை வந்து பார்த்திங்கன்னா திருஷ்டி சொல்லி அங்கே திருஷ்டி சுற்றி அங்கேயே உடச்சிருங்க. முடிந்தால் நீங்கள் வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு எலுமிச்சம்பழத்தை வந்து மாலையாக கோர்த்து உங்கள் பேரை எழுதி அந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கு மாலையாக போடலாம். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த எதிரிகளால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், தோஷங்கள், தடைகள், தாமதங்கள், பொருளாதார சிக்கல்கள், இந்த விரக்தி, சூன்ய தோஷங்கள், மிக முக்கியமாக இந்த செய்வினை தோஷங்கள், இது எல்லாமே வந்து கண்டிப்பாக உடஞ்சிருங்க. அது கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு மூணு அமாவாசையாவது இல்லை மூணு பௌர்ணமியாவது தொடர்ந்து போயிட்டு வரணும். அப்போ உங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு தெய்வமாக உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ இது யாரெல்லாம் இதெல்லாம் தொடர்ந்து செய்கிறாங்களோ, அதேமாதிரி இது சிறுவாச்சூர் மதுரகாளி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, இந்த ரெண்டு தெய்வங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதும், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். புத்தி தெளிவாகும், நல்ல எண்ணங்கள் வரும், நல்ல தூக்கம் வரும், மனசு அமைதி கிடைக்கும். இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சால் மட்டும் தான் ரிசல்ட் வரும். சும்மா போய் கேட்டுக்கிட்டு வர்றதுனாலையோ பார்த்துட்டு வரதுனால ரிசல்ட் வராது. ஒன்று. அதுக்கு அடுத்ததாக வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய மார்ச் எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் மகா சிவராத்திரி வைபவம் சிறப்பாக Sreem Mookambika குபேர பீடத்தின் சார்பாக நடக்கிறதுக்கு, சூரியலிங்கத்துக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய சடைசுவாமிகள் ஆசிரமத்தில் நடக்கிறதுக்கு. அடுத்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வைபாகம் இதை விட இன்னும் சிறப்பாக நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி இந்த வருடமும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பர்கள் போன வருடம் எப்படி சிறப்பாக நடத்தி கொடுத்தீர்களோ அதே மாதிரி இந்த வருடமும் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட சிறப்பாக நடத்தி கொடுக்க Sreem Mookambika குபேர பீடத்தின் சார்பாக அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள். இதில் சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து பிரதோஷ பூஜை இருக்கிறதுனால ஆறு டு எட்டு இந்த பிரதோஷ பூஜை இருக்குது. உங்கள் கையாலே பரமேஸ்வரனுக்கு சிவ அபிஷேகங்கள்லாம் நிறையா செய்யலாம். சிவ பூஜை இருக்குது. அதே மாதிரி அப்புறம் அன்னதானம் இருக்குது. அதுக்கப்புறம் தேவாரம் திருவாசகத்தினுடைய பதிகங்கள் உண்டு. பன்னெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து விதமான நான்கு விதமான ஹோமங்கள் உண்டு. அதே மாதிரி மகா மிருத்யுஞ்ச ஹோமம், அதே மாதிரி சுதர்சன சக்கர ஹோமம், அதே மாதிரி கடனை தீர்க்கக்கூடிய கார்த்த விரியோஜன ஹோமம், அதுக்கப்புறம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்களை தீர்ப்பதற்கு உண்டான குபேரலட்சுமி ஹோமம், இதெல்லாம் நடக்க இருக்கிறதுனால சிறப்பாக நடக்க இருக்க அன்பர்கள் தவறாமல் கலந்து கொண்டு சிவராத்திரி விழாவை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க நலமுடன். நற்பவி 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 நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.